Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பலன் பார்த்தீங்கன்னா மார்கழி மாத பலன். அதாவது தமிழ் மாதத்துல மார்கழி மாத பலனை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி புத்தாண்டு பலன் பார்த்திருந்தோம். புத்தாண்டு பலனுக்கு அம்மன் அருள் டிவில நம்மளுடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு நிறைய ஜாதகம் அனுப்பியிருந்தாங்க புத்தாண்டு பலன்ல. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா தமிழ் மாதம் மார்கழி மாத பலன். தொடர்ந்து நம்முடைய அம்மன் அருள் டிவியில பாருங்க, ஒவ்வொரு கிரக பயிற்சியுமே நம்ம தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டு இருக்கேன். தமிழ் மாதமா இருக்கட்டும், இல்ல ஆங்கில மாதமா இருக்கட்டும், எல்லா பயிற்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க. எல்லாமே நான் ஒரு பொது பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் எல்லா பலனும் பாருங்க, ஒரு பொது பலன் தான் பாக்குறீங்க. உங்களுடைய சுய ஜாதகத்துல பாத்துக்கோங்க என்ன தசா புத்தி நடக்குதுன்னு. நான் எல்லா வீடியோலும் சொல்றதான், ஒரு பொது பலனாக பாருங்க. இப்ப இந்த அம்மன் அருள் டிவியில வரக்கூடிய மார்கழி மாதம் உங்களுக்கு இந்த 12 ராசிக்காரர்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். இந்த மார்கழி மாசத்துல விசேஷங்கள் என்ன, விசேஷ காலங்கள் நல்லா பாருங்க. இந்த மாதம் தான் இறைவன் கண் திறந்து பார்க்கக்கூடிய மாதம் மார்கழி மாதம், உத்தராயண காலம் பார்க்க. இறைவனுக்கு பகல் பொழுது. இதுக்கு முன்னாடி தட்சிணாயன காலம் நடந்துச்சு, இப்ப உத்தராயண காலங்கிறது மார்கழி மாசத்தெல்லாம் துவங்கக்கூடிய நாள். அடுத்து பாத்தீங்கன்னா இதுல திருப்பள்ளி எழுச்சின்னு சொல்லுவாங்க, இதுக்கு பேர். இந்த மாசத்துல பாருங்க, மார்கழி மாசத்துல எல்லா கோவில் ஸ்தலத்திலையுமே ரொம்ப விசேஷமாக இந்த மாசங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். விசேஷமாக நல்ல சிறப்பாக பூஜைகள் 4 மணிக்கு விடிய காலை 4 மணிக்குள்ள எல்லா கோயிலுமே பூஜைகள் சிறப்பாக நடக்கும். ஏன்னா இது தேவர்களுக்கு எழுந்து, அதாவது தூங்கி எழும்பக்கூடிய நாள்கள் தான். அதனாலதான் இதுக்கு பேரு திருப்பள்ளி எழுச்சிங்கிறாங்க. தேவர்களுக்கு இது பகல் பொழுதா வர்றதுனால இந்த மார்கழி மாசத்துல தான் அவங்க தூங்கி எந்திரிப்பாங்க. அதனாலதான் 4 மணிக்கே எல்லா கோவில்லையுமே சிறப்பாக பூஜைகள், தேவாரம், திருவாசகம் எல்லாமே சிறப்பாக நடக்கும் எல்லா கோவில்லையுமே. மெயினா சிவன் ஸ்தலத்துல பாருங்க, 6 ருத்ரா தரிசனம்னு ஒண்ணு இருக்கு. மார்கழி மாசம் 11ஆம் தேதி தான் இது. பயங்கரமான நடராஜ பெருமாளுக்கு அபிஷேகங்கள் திருவிழா மாதிரி கண்டிப்பா நடக்கும் எல்லா கோவில்லையுமே. இந்த மாதம் எந்த ஒரு விசேஷ காலமும் கிடையாது. தெய்வத்துக்கு உகந்த மாதம் இந்த மார்கழி மாதம். அனைவருமே இந்த 6 ருத்ரா தரிசனத்துல திருவாதிரை நட்சத்திரத்துல வரக்கூடிய மாதம் தான் அந்த மார்கழி மாசம். திருவாதிரை நட்சத்திரம் வரும்போது நடராஜ பெருமானுக்கு மிக சிறப்பாக அபிஷேகங்கள், பூஜைகள் நல்லா சிறப்பாக நடக்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். அது மட்டும் இல்லைங்க, வைகுண்ட ஏகாதசி சொர்க்க கதவு திறக்கக்கூடிய நாளும்பாங்க. பெருமாளுக்கும் உகந்த நாள் இந்த மாசத்துல. நீங்க பெருமாள் சிவ வழிபாடு அனைவருமே 4 மணிக்கு சார்பாக வழிபாடு பண்ணணும். எல்லாருமே 4 மணிக்கு விடிய காலை எல்லாமே இறைவன் நினைத்து கண்டிப்பா வழிபாடு பாருங்க. எல்லாம் வல்ல இறைவன் அருள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இப்ப இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த மார்கழி மாதம் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும்னு சொல்லி ஒரு பொது பலனா பார்ப்போம். அன்பார்ந்த மீன ராசி என்பர்களே, பொதுவாக மீன ராசி கால புருஷனுக்கு 12வது ராசி தாங்க இந்த மீன ராசி. பொதுவாக மீனராசியில பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க நல்ல ஒரு ஆன்மீக சிந்தனை இருக்கும் மீனராசியில பிறந்தவங்க. ஏன்னா இதுக்கு அதிபதி யாரு? குரு பகவான். அப்ப எதுலையுமே விட்டு கொடுத்து போற குணம் அதிகமா இருக்கும் மீனராசியில பிறந்தவங்க அனைவருமே. ஆனா இவங்களுக்கு நிறைய ஒரு மனக்குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். மீனத்துல பிறந்துட்டாவே நிறைய ஒரு மனக்குழப்பம் இருக்கும். ஒரு வேலையை ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி பல வாட்டி யோசிக்கக்கூடிய கேரக்டராக இருப்பாங்க மீனராசியில பிறந்த அனைவருமே. இவங்களுடைய கேரக்டரை இவங்களால புரிஞ்சுக்க முடியாது. எதுலையுமே புரிஞ்சுக்கிற குணம் இந்த மீனராசி அன்பர்கள்ட்ட நிறைய பேர்ட்ட இருக்காது. ஏன்னா உபயராசிங்க, இவர் கேரக்டர் டக்கு டக்குன்னு மாறும். அதெல்லாம நிறைய மைண்டை ரொம்ப சிந்திப்பாருங்க. ஏதாச்சும் சிந்திச்சுக்கிட்டே இருப்பார். ஒரு வேலையை கொடுங்களேன், அந்த வேலையை பயங்கரமா யோசிப்பார். அது ஒரு வேலையை கொடுத்தா ஒரு அந்த வேலையை பத்தியே நைட்டு ஃபுல்லாக சிந்திச்சுக்கிட்டே இருக்க குணம் இவர்கிட்ட அதிகமா இருக்கும். நிறைய பேர் பிறந்த இடத்த விட்டு இடம் விட்டு இடம் போய் வேலை பார்க்குறோம் நிறைய பேர் இருப்பாங்க. வெளிநாடு வெளியூர் நிறைய பேர் பாருங்க. இந்த மீனராசியில பிறந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இதுலையுமே ஒரு மோட்ச ராசி, மருத்துவ தொழில் இதெல்லாம் பார்க்கறது, மருத்துவ சம்மந்தப்பட்ட வேலை எல்லாமே பாருங்க அதிக பேர் இருப்பாங்க மீனத்துல பிறந்தவங்க. நிறைய பேர் ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க. எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் பாருங்க மீனராசி அனுப்பிச்சு வைங்களே, கரெக்டா அது பொறுமையா பேசி அழகா அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு வந்துருவார். ஆனா இவர் காரியத்துல கண் மாதிரி இருப்பார் மீனராசியில பிறந்துட்டாவே. மீன் எப்படி ஒரு இடத்துல நிற்குமா, அது மாதிரி இவருடைய குணங்கள் அது எல்லாமே. இவங்க எதுலையுமே நல்ல ஒரு அந்தஸ்து கௌரவமா வாழக்கூடிய நபராக இருப்பாங்க. எங்கே போனாலும் ஒரு நிறைய ஒரு மதிப்பு மரியாதை ரொம்ப எதிர்பார்ப்பாருங்க. இது நீர் ராசி தானே. அப்ப எதுலையுமே பாருங்க இவருடைய குணம் வந்து நீர் போல ஒரு குணங்கள் இருக்கும். தண்ணி எப்படி ஒரு இடத்துல ஓடுமா நிக்குமா, அது மாதிரி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மீனராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த மார்கழி மாத பலன் தொடர்ச்சியா நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். ஒவ்வொரு கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க மீனராசி என்பர்கள். ஏன்னா மீனராசி என்பவர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. அது இல்லாம உறவின் நண்பர்கள் எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய சப்போர்ட் ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு, குறைந்த நாள்ல நம்ம அந்த ஆன்மீக பயணத்துல போய்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் சப்போர்ட் பண்றாங்க. தமிழ் மதமா இருக்கட்டும், இல்லை ஆங்கில மதமா இருக்கட்டும், எல்லா கிரக பயிற்சியா இருக்கட்டும், மீனராசிக்காரங்க நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த எதிர்காலம் பாருங்க, இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறாரு மீனராசிக்கு. என்னை பொறுத்தவரையும் பாருங்க, நிறைய ஒரு நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டம் கண்டிப்பாக அமைய போகுது அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி கிரகங்கள் எங்கே எங்கே எந்தெந்த பாவத்துல இருக்கான்னு பார்ப்போம். பொதுவாக உங்க ராசிலே ராகு பகவான் வந்துட்டாரு, சஞ்சாரம் செய்வார். அதாவது மீன ராசியில இரண்டாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார் மேஷ ராசியில. அடுத்து ஏழாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார் கன்னிகா ராசியில. ஒன்பதாம் பாவத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார் விருச்சக ராசியில. உங்களுக்கு ஒன்பதாம் பாவத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பத்தாம் பாவத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் சஞ்சாரம் செய்வாங்க தனுசு ராசியில. அடுத்தது 12ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். இதான் இந்த மாதத்துடைய கிரகத்துடைய கோள்கள். இதுல 2 கிரக பெயர்ச்சி வருது. அதாவது கரெக்டா மார்கழி மாசம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் 8ஆம் இடத்துல உள்ள சுக்கிர பகவான் 9ஆம் இடத்துக்கு வர்றாரு. அடுத்து 9ஆம் இடத்துல உள்ள செவ்வாய் பகவான் உங்களுக்கு 10ஆம் பாவத்துக்கு போறாரு. இதுதான் இந்த காலகட்டத்தில் பாருங்க, திரிகோணம் கேந்திரஸ்தானத்துல எல்லா கிரகமுமே உங்களுக்கு நிக்குது. ஒரே ரெண்டே ரெண்டு கிரகம் மட்டும் தான் மாறி நிக்குது. இந்த எல்லா கிரகமுமே நல்லா பலமா இருக்குது. அப்ப இந்த மார்கழி மாசம் என்ன பொறுத்தவரையும் பாருங்க, இது எல்லாமே சூப்பரான டைமா இருக்குது. ஏன்னா இந்த மார்கழி கடைசா 15, 17க்கு அப்புறம் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். ஆல்ரெடி நான் குரு வக்ர நிவர்த்தி பேச்சு கொடுத்திருந்தேன். மீனராசிக்காரர் நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. ஏன்னா இனிமே டைமிங் பாருங்க உங்களுக்கு சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. மார்கழி மாசம் எல்லாமே ஒரு வெற்றியாக உள்ள நேரமாக உங்களுக்கு வருது. அதனால சொல்றேன், நான் எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் கொடுக்குறேன். இந்த எல்லா நிறைய பேர் வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணுங்க தயவு செய்து. என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பாருங்க. உங்க விதி ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குது, என்ன புத்தியாதான் உங்களுக்கு எப்படி இருக்கான்னு பாருங்க ஜாதகத்துல. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தசாபுத்தி நடக்கும். ஏன்னா 3 வருஷத்துல பிறந்திருப்பீங்க. அதாவது நல்லா பாருங்க, புரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இவங்க 3 பேருக்கும் ஒரே மாதிரி தசாபுத்தி நடக்காது. ஒவ்வொருத்தருக்கும் மாறி மாறி இருக்கும். அந்த தசாபுத்தி நடத்த கொடுக்குறாங்க உங்களுக்கு எப்படி இருக்கான்னு பாருங்க. நீங்க ஜாதகம் பார்க்கவும் சொல்லுவாங்க, இத்தனை வயசுல உங்களுக்கு திருமணம், இத்தனை வயசுல படிப்புகள் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார், அரசாங்க வேலை கிடைக்கும். எதை வச்சு சொல்றாங்க? தசாபுத்தியை வச்சு சொல்றாங்க. அப்ப ஜாதகத்துல மெயினா தசாபுத்திங்கிறது மெயினான ஒரு விஷயம். அதனாலதான் எல்லா வீடியும் சொல்லுவீங்க ஒரு பொது பலனா இருக்குங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணுங்க. இப்ப இந்த மீனத்துக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறா, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். பாருங்க, இந்த மாசம் என்னை பொறுத்தவரையும் பாருங்க, மார்கழி மாசம் பிறக்குது, உங்களுக்கு நல்ல காலம் வருது, அவ்வளவுதான். குரு ரெண்டாம் பாதத்துல வக்ர நிவர்த்தி ஆகிறார். இந்த ராகு இருந்தாலும் நிறைய பேருக்கு பாருங்க, நண்பர்கள் பழக்க வழக்கத்தை கொஞ்சம் பார்த்து பழகுங்க. இதுதான் என்னுடைய முதல் கருத்து. ஏமாற்றம் நிறைய பார்ப்பீங்க. ராகு வந்துட்டாவே ஏமாந்து போறதுன்னு அர்த்தம், நல்லா பார்த்துக்குங்க. பிறரால் ஏமாற்றப்படுவார். கொஞ்சம் மருத்துவ செலவு, ஒரு சில பேருக்கு யாருக்கெல்லாம் ராகு யோகமாலேயோ ஒரு சில மருத்துவ செலவு, ஒரு மனக்குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த குழப்பத்துக்குலாம் இப்போ ஒரு முடிவு கட்டிடுவார் உங்களுக்கு. இப்போ குரு பகவான் கரெக்டா மார்கழி மாசம் கரெக்டா 15, 17க்கு அப்புறம் நிவர்த்தி ஆகிறார். உங்களுக்கு முடிவு சொல்ல போறார். எடுத்தவன தொழில் டாப்ல நிற்கும் பாருங்க. நான் எடுத்த முதல் பாயிண்டே தொழிலும் சூப்பரா இருக்கும். நீங்க எவ்வளவுதான் காசு பணத்தை விரயம் பண்ணீங்களோ அந்த விரயத்துக்குலாம் இப்ப நல்ல பதில் கொடுக்க போறாங்க. யாருக்கெல்லாம் கணவன் மனைவி பிரச்சனை சரியாக போகுது.
தொழிலே சரியா நிறைய பேருக்கு சரியா இல்லை, தொழிலே சரியான ஒரு அமைப்பு கிடையவே கிடையாது மீனராசிக்காரர்களுக்கெல்லாம். பம்பு வழக்கு பிரச்சனை, உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவத்துல பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன தடைகள், ஒரு நிம்மதியான ஒரு சுகம் உங்கள்கிட்ட இருந்திருக்காது. மார்கழி 17க்கு அப்புறம் உங்களுக்கு நிம்மதியான சுகமா நீங்க வாழ போறீங்க, எடுத்துக்கங்க, அவ்வளவுதான். அப்ப வீடு, இடம், வண்டி, வாகனம், பூமி, யோகம் எல்லாமே சிறப்பா அமைய போகுதுங்க. நிறைய பேர் வீடு கட்டாதவங்க கட்டுவாங்க, இடம் வாங்க வாங்குவாங்க, பூமி வாங்க வாங்க, எல்லாமே வாங்கணும் மீனராசிக்காரங்க. இது கண்டிப்பா நடந்தே தீரும். 100க்கு 100% கண்டிப்பா நடக்கும் பாருங்க. மார்கழி மாசம் முடிவு பண்ணுவாங்க, தை மாசம் கட்டுவாங்க பாருங்க நிறைய பேர். அப்ப இடம் சம்மந்தப்பட்ட பூமி எல்லாமே நல்லா அனுகூலமா இருக்கும். வீடு, வண்டி, வாகனம், பூமி இது எல்லா யோகத்தையும் சிறப்பா அமைச்சு கொடுக்குறாரு நிறைய பேருக்கு. தொழில் கண்டிப்பா டாப்பா வரும் பாருங்க. தொழில் 10ஆம் வீட்டு அதிபதியில 10ஆம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன் திக்பலமாகிற சூரிய பகவான். அப்ப தொழில் நல்ல ஒரு அமைப்பா இப்ப அமையக்கூடிய நேரம் இந்த நேரம். அப்ப தொழில் நல்லா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷனுக்கு வெயிட் பண்றவங்க நிறைய பேர் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா ப்ரமோஷன் உண்டு. நல்ல ஒரு ப்ரமோஷன் கண்டிப்பா நடக்கும். எல்லாரும் சொல்லுவாங்க விரயசனி நடக்குது. விரயசனி வந்தாலும் உங்களுக்கு நல்ல நேரம், இந்த நேரம் சூப்பரான நேரம் நான் சொல்லுவேன். அப்ப தொழில லாபம் இருக்கும் உங்களுக்கு பாருங்க. எதிர்பார்த்த வேலை உத்தியோகத்துல பெயர் போல அந்தஸ்து கௌரவம் தேடி வருது. படிக்கக்கூடிய மாணவ எல்லாம் பாருங்க, கல்விகள் நல்லா ஒரு சிறப்பா இயங்குறதுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு 4ஆம் வீட்டதிபதி 7ஆம் வீட்டதிபதி சேர்ந்து 10ஆம் பாவத்துல சூரிய புதன் ஆதித்ய யோகத்துல உட்காந்துருக்காங்க. அதுவும் பாக்யாதிபதி 9ஆம் இடத்துல வேற சுக்கிர பகவான் இருக்காரா. அப்ப எல்லா பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, கல்வி ஸ்தானம் சிறப்பாக இருக்கும். மீனராசியில பிறந்த அனைவருக்குமே கல்வியில நல்ல ஒரு பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்க போறாங்க. சுய தொழில் பண்ண போறீங்க, தொழில லாபம் கிடைக்க போகுது, எல்லாமே நல்ல ஒரு வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து உடல் பிரச்சனை இருக்காது. நிறைய பேர் மீனராசியில பிறந்துட்டாவே கால்வலி, இந்த உடம்பு சார்ந்த விஷயம், இந்த தலைப்பகுதியில அடிபடுறது, பல்வலி, இது மாதிரி சின்ன சின்ன தொந்தரவு இருந்திருக்கும். இனிமே இந்த தொந்தரவு இருக்காது. மருத்துவ செலவு குறைஞ்சு நல்லா அனுகூலமா இருக்கும். எங்கே போய் இங்கே லோன் கடன் கேட்டாலும் சரி, கடன் உதவி உடனே கிடைக்கும் உங்களுக்கு. கடன் உதவி உடனே கிடைக்கக்கூடிய காலகட்டமா கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவார். நிறைய பேருக்கு கிடைக்கக்கூடிய நேரம் தான் இந்த நேரம். திருமண பேச்சு, நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கை சரியா இல்லை, ஒரு தடையா இருக்கு, தாமதமா இருக்கு, ஒரு மந்தமா இருக்குன்னா திருமண வாழ்க்கையும் பாருங்க நிறைய பேருக்கு சந்தோஷமா சுகபோகமா வாழ்வாங்க இந்த இடத்துல. எதனால நல்லா பாருங்க, 7ஆம் வீட்டு யாரு உங்களுக்கு? புதன் பகவான். அவர் பாருங்க ஒரு 10ஆம் பாவத்துல போய் நிக்கிறாரா. யார் கூட சேர்ந்திருக்காரு உங்களுக்கு? அதாவது செவ்வாய் அதிபதி பாக்யாதிபதி கூட சேர்ந்திருக்காரு. அப்ப திருமணம் சார்ந்த விஷயம் நிறைய பேருக்கு இந்த மார்கழி மாசத்துல பேசுவீங்க. தை மாசம் கண்டிப்பா திருமணம் முடியும். மெயினா காதல் திருமணம் சக்சஸ் ஆகும். இது முதல் திருமணம் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் சரி, நிறைய பேருக்கு அனுகூலமா அமைஞ்சு நல்லா அனுகூலமா இருக்கு. நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியத்தை முயற்சி பண்ணுறவங்களாம் பாருங்க, கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவார் இந்த மீனராசி அன்பர்களுக்கு. அடுத்து வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன், ஒரே கம்மியில வேலை பார்த்துருக்கீங்க, நம்ம ப்ரொமோஷனே கிடைக்கல, வெயிட் பண்ற அனைவருக்குமே கண்டிப்பா ப்ரொமோஷன் கண்டிப்பா கிடைச்சிரும். வேலை உத்தியோகத்துல நிம்மதியான ஒரு ப்ரொமோஷன் கிடைஞ்சு நிறைய பேருக்கு அனுகூலம் அமையிறதுக்கு அதிகமாக இருக்கும். உங்களுக்கு மார்கழி மாசம் கரெக்டா 17க்கு அப்புறம் தான் டைமிங் சூப்பரா இருக்கும்.
உங்களுடைய புகழ், வருமானம், இன்கம், சேமிப்பா நிறைய சேமிப்பீங்க அந்த காலகட்டத்தில் பாருங்க. எல்லாமே வெற்றியா வந்து நல்ல அனுகூலமாக அமைறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. அரசியல் தொடர்பு, அரசாங்கம் அரசியல் தொடர்புலாம் பாருங்க, உங்களுக்கு எதிர்பாராத ஒரு பதவி உயர்வு உங்களுக்கு தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. நீங்க எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க, எதிர்பாராத ஒரு நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் கிடைக்கும் அரசாங்கம் அரசியல் தொடர்பு மூலமாக. அரசியல்வாதிகள் பாருங்க நிறைய பேர் உதவி பண்ணுவாங்க, உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்கும். அரசியல்வாதி மூலம் நிறைய உதவி. ஏன்னா சூரியன் வந்து 10ஆம் இடத்துல திக்பலமாகிறாருங்க. ஒண்ணு அரசாங்க தொடர்பு அனுகூலமாக வரணும், இல்லை அரசியல்வாதி மூலமாக நிறைய ஒரு வெற்றிகள் கிடைக்கணும், இல்லை அரசாங்க வருமானம் உங்க குடும்பத்துல வரணும். இதுதான் அமைப்பு இந்த மார்கழி மாசத்துல. ஒரு தைரிய குணம் இருக்கும், வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா குருவை, செவ்வாயை, புதனை எல்லாமே இந்த குரு பகவான் பாருங்க 9ஆம் பார்வையா பாக்குறாரு, அதனால சொல்றேன். அப்ப தைரிய குணத்தோட போராடி வெல்லக்கூடிய நேரம் இந்த நேரம் உங்களுக்கு. லாட்ரி யோகம் நிறைய பேர் முயற்சி பண்ணுங்க, மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு கிடைக்கும். என்கிட்ட ஜாதகம் பார்த்து நிறைய பேர் கேட்குறது இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நிறைய பேருக்கு 10ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் 10ஆம் பாதத்துல இவ்வளவு கிரகம் இருக்கு. 11ஆம் வீட்டு அதிபதி பாருங்க உங்களுக்கு பலமா இருக்கிறார். சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆனதால சொல்றேன். வெளிநாடு வெளியூர்ல போகாதாலும் வெளிநாடு போவாங்க. லாட்ரி யோகம் முயற்சி பண்ணுவாங்க, லாட்ரி யோகம் கண்டிப்பா கிடைச்சிடும். மெயினா பெண்கள் சாதிக்கலாம் இந்த மாசத்துல பாருங்க. பெண்களுக்கு நிறைய பேருக்கு அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு எல்லாமே அனுகூலமா அமையும். ஒரு நம்பி பெண்களுக்கு ஒரு வேலையில உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கக்கூடிய காலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவார். அப்ப இனி வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே பாருங்க, என்னை பொறுத்தவரையும் மீனத்துக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றிகள் அனுகூலமாக தான் அமையுது. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போயிடுவோம். அதில் அவருடைய முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பொறுமையான குணம் இருக்கும். இதுலையுமே அனுசரிச்சு போவாங்க, இதுலையுமே விட்டு கொடுத்து போவாங்க. இவங்க இதுலையுமே பாருங்க நல்ல ஒரு புத்திசாலி குணம், டேலண்டான குணம் இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். நிறைய பேர் ஆசிரியர் வேலை பார்ப்பாங்க, பேங்க்ல வேலை பார்ப்பாங்க, பணம் சம்மந்தப்பட்ட நிறைய பேர் ஈடுபாடு போடுவாங்க. இவங்களுடைய எண்ணமே பாருங்க, நம்ம சுயமா தொழில் பண்ணணும், நல்ல ஒரு மதிப்பா இருக்கணும், ஒரு மரியாதையா இருக்கணும், நல்ல ஒழுக்கமா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்ககிட்ட நிறைய இருக்கும். ஒரு நல்ல பேர் வாங்குவார், ஒரு மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேரை வாங்கணும், நல்லா ஒரு சம்பாதிக்கணும், வருமானம் தீட்டணும் அப்படிங்கிற எண்ணங்கள் நிறைய இருக்கும் இவருக்கு பாருங்க. இனிமேல் வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க, இவர் தொழில் புதுசாக ஸ்டார்ட் பண்றவங்க தைரியமா ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழில நல்ல ஒரு லாபத்தை நீங்க பார்ப்பீங்க, கண்டிப்பாக வரும். இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்குலாம் தொழில் லாபம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய நேரமா அமைச்சு கொடுத்துப்பாரு. குடும்பத்துல ஒரு நிம்மதியான ஒரு சுகமான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. இதுக்கு முன்னாடி சகோதர சகோதரியாக இருக்கட்டும், இல்லை வருமானமா இருக்கட்டும், இல்லை கணவன் மனைவியா இருக்கட்டும், ஒரு சில வருத்தங்கள் இருந்திருக்கும். அந்த வருத்தங்கள்லாம் நீங்கி நல்ல ஒரு அனுகூலமா வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இனிமே ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. உத்தியோகமும் நல்லா இருக்கும், படிப்பு கல்வியும் சார்ந்த நல்லா இருக்கும், அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைக்கும், அரசு மூலம் நிறைய ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு முயற்சி இருந்தாலும் நீங்க ஒரு தலைமை பொறுப்புக்கு போக போறீங்க. அதாவது இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வருது. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. உத்திரட்டாதியில பிறந்தவங்க ஒரு தன்னம்பிக்கை, தைரிய குணம், ஒரு பிடிவாத குணம் எல்லாமே இவங்ககிட்ட இருக்கும். இவங்களுக்கு எல்லாமே பாருங்க லாபம் என்ன வருமானம் சூப்பரா இருக்கும் பாருங்க. லாபம் வருமானம் நல்ல ஒரு அனுகூலம் இனிமே கிடைக்கும். வெளிநாட்டுல வேலை பார்க்கலாம் பாருங்க, எதிர்பார்த்த உயர் பதவி கிடைக்க போகுது. உத்தியோகத்துல ப்ரொமோஷன், வேலை உத்தியோகத்துல அனுகூலம் எல்லாமே நல்ல ஒரு வெற்றியை அமைச்சு கொடுத்துருவார். மெயினா பாருங்க, தொழில நல்ல லாபம் பார்ப்பீங்க. யாருக்கெல்லாம் தொழில் பண்ணணுமோ இப்ப சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆயிருக்காரு. இனிமே தொழிலை கண்டிப்பா பார்த்து முயற்சி பண்ணுங்க. உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அதே மாதிரி பாருங்க, மனைவி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள கருத்துகள் நீங்கும். மெயினா பாருங்க, தொழிலாள லாபம் பார்ப்பீங்க. வெளிநாடு வெளியூர் ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் நல்லா இருக்கும். மருத்துவத்துறையில உள்ளவங்களாம் பாருங்க நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலெல்லாம் வேலை பார்க்குறவங்களாம் பாருங்க நல்லா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டில் உள்ளவங்களாம் பாருங்க மிகப்பெரிய லாபத்தை பார்ப்பீங்க. ஷேர் மார்க்கெட்டிங் சம்பந்தமான தொழில் பண்றவங்களாம் பாருங்க நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அடுத்து ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தாவே பாருங்க எதுலையுமே புத்திசாலி குணம் இருக்கும். எதையுமே அனுசரிச்சு போறது, விட்டு கொடுத்து போறது, ஒரு டேலண்டான ஒரு பர்சனா இருப்பாங்க அந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இனிமே பாருங்க உங்களுடைய புத்தி கூர்மை, அறிவு கூர்மை பயங்கரமா இருக்கும். நிறைய பேர் கமிஷன் தொழிலெல்லாம் நிறைய பேர் பார்ப்பாங்க. எழுத்து கணித சம்பந்தமாக ப்ரெஸ்ஸில் வேலை பார்க்குறவங்க நிறைய பேர் பாருங்க, அதாவது ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க நிறைய பேர் இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. இனிமே பாருங்க உங்களுடைய படிப்பு கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா கிடைக்கும். இதுக்கு முன்னாடி ஹெல்த் பிரச்சனை இருந்திருக்கும் நிறைய பேருக்கு. இந்த உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்ல பிரச்சனை, இதெல்லாம் இருந்திருக்கும். இதெல்லாம் சரியாகி நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். வீடோ இடமோ நீங்க வாங்குற யோகம் வருது. அதில் ஏதாச்சும் டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கெல்லாம் இருந்தால் சரியாகி நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் கிடைக்கக்கூடிய காலகட்டமா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்க பக்கம் இனிமேல் வெற்றி எல்லாமே உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் கண்டிப்பா கிடைக்கும். நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கக்கூடிய காலகட்டத்தை அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா வெளிநாட்டு வெளியூர்ல வேலை பார்க்கறவங்களாம் பாருங்க, எதிர்பாராத ஒரு திடீர் அதிர்ஷ்டம் உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு வேலை எடுத்தாலும் பாருங்க, இனிமேல் ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவருக்கு நல்ல ஒரு வெற்றிகள் வரும். ஏன்னா சூரியன் புதன் எல்லாமே யோகமா இருக்கனால இனிமே வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவருக்கு மிக சிறப்பாக இருக்கு. வரக்கூடிய மார்கழி மாத பலன் மீனராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.